என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க பொண்ணா பிறந்ததுக்கு வருத்தப்பட்டிருக்கீங்களாமா?
பட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு
நிறைய வருத்தப்பட்டேம்மா. ஏன் பிறந்தோன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
நான் நிறையா வாட்டி வருத்தப்பட்டிருக்கேன்.
எப்போமா?
பிள்ளைக்கு வரைக்கும் சொத்து எழுதி வச்சுட்டாரு, பொண்ணை விட்டுட்டாரு.
எங்க வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் நல்லா தான் இருந்தோம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான்.
ஏமா?
Waste life. லைஃப்னா நல்லா இருந்திருக்கணும். அதாவது கடவுள் ஒரு சோதனை கொடுத்தா பரவாயில்ல, அடி மேலே அடி கொடுத்துனே இந்த அதை வடிவேல் சொல்கிற மாதிரி.
வாழ்க்கையில் என்னத்தை நான் சாதிச்சேன்? ஒன்றுமே கிடையாது. ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப வேதனை. எல்லாம் என்னை அழ வச்சு தான் பார்த்துக்கிறாங்க தவிர.
என்னைக்காச்சும் ஒரு நாள் பெருமைப்பட்டிருக்கீங்களா?
பெருமைப்பட்டிருக்கேன். என் பசங்களை வளர்க்கறதுல நான் பெருமைப்பட்டிருக்கேன்.
பெருமைன்றது திமிரு இருக்கு. அதாவது அப்பா கொடுத்த திமிரம், அம்மா கொடுத்த தைரியமா இருக்கு.
பெண்ணால எது வேணுமோ செய்ய முடியும், ஒரு துணிச்சல் இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு.
நான் பெருமைப்படல, நம்ம பசங்க நல்லா இருக்கா அது போதும். நம்ம நல்லா இருக்கோம் நல்லா இல்லையோ பரவாயில்ல, நம்ம ரெண்டு பசங்க நல்லா இருக்காங்களா.
லைகா புரொடக்ஷன்ஸ் சுபாஸ்கரன் வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.
என்னைக்காச்சும் ஒரு நாள் நீங்க பொண்ணா பிறந்ததுக்கு வருத்தப்பட்டிருக்கீங்களாமா?
பட்டு இருக்கிறேன், கஷ்டப்பட்டு இருக்கிறேன்.
எப்போமா?
எங்க வீட்டுக்காரர் இறந்ததுக்கு அப்புறம் நல்லா தான் இருந்தோம். அவர் இறந்ததுக்கு அப்புறம் தான் கஷ்டப்படுறோம்.
ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டு இருக்கோம். எங்கள் குடும்பத்தில் வந்து ஒரு பொண்ணு ஒரு பிள்ளை.
ஓகே.
பிள்ளைக்கு வந்து நல்லது தான் செய்தாங்க. எங்கள் அப்பா எனக்கு கெட்டது தான் செய்தார்.
ஓ.
பிள்ளைக்கு வரைக்கும் சொத்து எழுதி வச்சுட்டாரு, பொண்ணை விட்டுட்டாரு.
நிறைய வருத்தப்பட்டேம்மா. ஏன் பிறந்தோன்னு நினச்சிட்டு இருக்கேன்.
ஏமா?
Waste life.
Waste லைஃபா? இப்படிலாம் பொசுக்குன்னு சொல்லலாமா?
லைஃப்னா நல்லா இருந்திருக்கணும். அதாவது கடவுள் ஒரு சோதனை கொடுத்தா பரவாயில்ல, அடி மேலே அடி கொடுத்துனே இந்த அதை வடிவேல் சொல்கிற மாதிரி எவ்வளோதான் வலி தாங்க முடியும். இன்னமும் அடி வாங்கினே இருக்கிறோம், ஒன்றும் பண்ண முடியல. அதுதான்.
அதே மாதிரி தலைவர் டைலாக் ஒண்ணு இருக்கு இல்லையா, அதை நீங்க ஞாபகம் வச்சுக்கோங்க. நல்லவங்களை தான் கடவுள் சோதிப்பாரு, ஆனா கைவிட மாட்டார்.
கைவிட மாட்டார், விட்டுறாரு அப்பப்போ, என்ன பண்றது?
கையெல்லாம் விட மாட்டாரு, அதெல்லாம் இருப்பாரு எப்பயுமே.
நான் நிறையா வாட்டி வருத்தப்பட்டிருக்கேன், இப்போ கூட வருத்தப்படுறேன்.
ஏமா?
வாழ்க்கையில் என்னத்தை நான் சாதிச்சேன்? ஒன்றுமே கிடையாது. ரொம்ப கஷ்டம்தான், ரொம்ப வேதனை. எல்லாம் என்னை அழ வச்சு தான் பார்த்துருக்காங்க தவிர சந்தோஷமாக வச்சு பார்த்தது கிடையாது. அதனால் ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்டா மற ஜென்மமே வேணான்றேன் எனக்கு. இந்த ஜென்மத்தோட முடிச்சிடணும். என் பொண்ணை பருவே எந்த ஜென்மம் வேணாம். வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு வெளியே சொல்ல முடியாமல் சும்மா உள்ளக்குள்ள சிரிச்சிட்டு எல்லாருக்கிட்டையும் பேசின்னு ஆனால் மனசுக்குள்ளே அவ்வளோ வேதனை. என்னன்னு சொல்கிறது அது எனக்கு சொல்ல தெரில. பசங்களுக்கு எதனா செய்யணும், அவங்களுக்குன்னு ஒரு இது பண்ணணும்னு ஒரு ஆசை இருக்குது. ஆனால் இப்போதைக்கு என்னால் செய்ய முடியல. யாருமே பக்க பலமாக கிடையாது. நான் ஒண்டி ஆள் லோல் பட்டுமே பசங்களை பார்த்துக்கிட்டு கொண்டுன்னு அப்படியே இந்த பூ கட்டி வர வச்சு வருமானம் வச்சு சாப்பிட்டுன்னு கொண்டுங்க. என்ன ஒன்று, இப்போதைக்கு வாடகை வீட்டில் இருக்கிறேன். என் பசங்களை சொந்த வீட்டில் உட்கார வைக்கணும்னு ஒரு ஆசை. அது நிறைவேறுமா நிறைவேறாதான் தெரியல.
வருத்தப்பட்டதில்ல. பட் when And பசங்க மட்டும் வெளியில போகிறதுக்கு வந்து லேட்டாக நைட் அலோவ் பண்றது மட்டும் I was like, நமக்கு நிறைய சண்டை போட்டிருக்கேன், நீ மட்டும் ஏன் அனுப்புற அவங்கள, why wouldn't you send me out at late at night? But I can understand it's also for like our safety, and I can understand situation and stuff like that. But yeah, that's probably the only time. But I'm always being proud of being a girl.
Okay.
பொண்ணாக பிறந்தா கஷ்டப்பட்டு தான் ஆகணும், வேறு என்ன பண்ணணும்?
ஏம்மா அப்படி சொல்றீங்க?
அதான் கஷ்டப்படாதமா. அதோ நான் இங்கே 40 வருஷமாக கடை போட்டு வியாபாரம் பண்ணுறேன். இதான் எங்கள் பொண்ணு பிள்ளைக்கு எல்லாம் கஷ்டப்பட்டு தான் எல்லாமே பண்ணியிருக்கேன். நல்லா இருக்கேன் இன்னைக்கு.
வருத்தப்படுறதுக்கு இல்லை, சந்தோஷப்படுறதுக்கு இல்லை. நம்ம வாழ்க்கையில் முன்னேறணும்னா எந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் எப்படியா இருந்தாலும் நமக்கு ஹாப்பியாக போகணும், அவ்வளோதான்.
Okay.
Being a girl, being a woman, it's a gift. It's a gift from God, and we always a blessing for our family.
Okay.
That's I feel it's a great to be born.
Actually இப்போ பையனா பிறந்தோம்னா நம்ம எங்கனாலும் போயிட்டு வரலாம், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஹேங் அவுட் பண்ணலாம், எல்லாமே பண்ணலாம். ஆனால் பொண்ணா பிறந்தப்ப சேஃப்டி அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காகவே எங்கேயுமே நம்மளை அனுப்ப மாட்றாங்க. ஸோ இன்னொன்று, பொண்ணுங்க வந்துட்டு இப்போ நார்மலாக ஒரு பசங்க கிட்ட ஃப்ரெண்ட்லியாக பேசினா கூட பின்னாடி வந்துட்டு தப்பான ஒரு கண்ணோட்டத்தோட தான் பார்க்குறாங்க. ஸோ இதனால ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கேன்.
ஓகே.
வருத்தப்பட்டிருக்கோம். My self வந்து என்னத்துக்கு வருத்தப்பட்டேன்னா, பொண்ணாக பிறந்தா நம்மளால வந்து ஆண்கள் மாதிரி வேலை செய்ய முடியல ஒன்று. இன்னொன்று வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து நிறைய கல்யாணம் பண்ணாத முன்னைக்கு ஃபாதர் மதர் கூட போயிருக்கோம். அண்ட் then after wedding வந்து ஹஸ்பண்ட் கூட கம்பைன் பண்ணி போகிறோம். ஸோ அதில் கொஞ்சம் கஷ்டங்கள் நஷ்டங்கள் சம்டைம்ஸ் நம்ம நினைக்கிறது வந்து நடக்கிறது இல்லை. ஆனால் நல்ல ஹஸ்பண்ட் கிடச்சிட்டாங்கன்னா we are great. So எங்களுக்கு அந்த மாதிரி ஹஸ்பண்ட் தான் கிடைச்சாங்க. So I am great. So அதில் எனக்கு ஒரு இதுவும் இல்லை.
ஓகே.
நான் என்னை பொறுத்த வரைக்கும் பொண்ணாக பிறந்து நான் ரொம்ப அதிர்ஷ்டசாலின்னு நினைக்கிறேன்.
ஓகே.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. பெண்ணால் எது வேணுமோ செய்ய முடியும், ஒரு துணிச்சல் இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஒரு பெண்ணு நினச்சா எது வேணுமோ செய்யலாம். அது என் வாழ்க்கையில் நடந்திருக்கு. அது வரைக்கும் நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
I've always been very proud because I am one of the three sisters. My parents never had a son, and I never felt the need of having a brother because we felt that we were self-sufficient.
Okay.
I have three daughters and very, very proud of them as well. I've always felt very proud of all the women I come across because I find that they have every ability in them to be one of the greatest.
Okay, that's so beautiful.
Thank you.
Thank you.
So to answer your first question, no, never. I have never felt born bad as a girl, but Yeah, there are many times I felt like little night outs, no, boys can do, no.
Okay.
Why only boys? Why not girls? So that time I feel little bad.
Okay.
Not like I never felt like why I born. No, not like that.
Okay.
அந்த மாதிரி நான் என்னைக்கும் ஃபீல் பண்ணதில்ல. வீட்டில் கொஞ்சம் ஃப்ரீடம் அதிகமாக உண்டு, பேம்பரிங் அதிகமாக உண்டு. ஸோ அது மாதிரி நான் என்னைக்கும் ஃபீல் பண்ணதில்லை.
Okay.
ஒரு சில இடத்துல வருத்தப்பட்டிருக்கேன். எந்த மாதிரினா, ஒரு சுச்சுவேஷன் எதனா வரப்ப வந்து ஒரு பாய்க்கு கொடுக்குற இம்பார்ட்டன்ஸ் வந்து ஒரு கேர்ள் கொடுக்கறது இல்ல. நம்ம போய் ஒரு ஹெல்ப் பண்ணால் கூட அவங்களுக்கு ஒரு ரெகக்னிஷன் கிடைக்குது. நமக்கு வந்து டக்குன்னு வந்து ரெகக்னிஷன், இவங்க எதனா ஒரு மோட்டிவ்ல ஹெல்ப் பண்ணுவாங்களான்னு கூட நினைக்கலாம். பட் சம்டைம்ஸ் இப்போலாம் வந்து இந்த இதெல்லாம் வரதுனால கொஞ்சம் நல்லா அப்ரிசியேஷன் இருக்குது. பட்டு நான் எப்பயுமே வந்து வருத்தம் தான் பட்டிருக்கேன் ஒழிய I never feel பேடெல்லாம் பண்ணல. I always feel proud தான்.
என்னைக்கா சொன்னா பெருமைப்பட்டிருக்கீங்களா? நான் பொண்ணாதான் பிறந்திருக்கேன், கரெக்டா தான் இருக்கு அப்படின்னு பெருமைப்பட்டிருக்கீங்களா?
அது வந்து சின்ன வயசு, சின்ன வயசுல நான் பெருமைப்பட்டேன்.
ஓகே, எந்த ரீசன்காகமா?
எனக்கு வந்து எப்படின்னா ஒரு 26 வயசுல தான் எனக்கு கொஞ்சம் அந்த சோகமே தெரிஞ்சுது, பொண்ணா ஏன் பிறந்தோன்னு.
ஓகே.
சின்ன வயசுல நல்ல
பெருமைன்றது திமிரு இருக்கு. அதாவது அப்பா கொடுத்த திமிரம், அம்மா கொடுத்த தைரியமும் இருக்கு. அதனால அந்த இதெல்லாம் இருக்கு.
ஓகே.
சாதிச்சிருக்கோம், நிறைய சாதிச்சிருக்கோம். அதாவது வெளியிலனாலும் நம்மளால முடிஞ்சது நம்ம குடும்பத்துக்கும் சாதிச்சிருக்கோம். அந்த பெருமை உண்டு.
நான் பெருமைப்பட்டிருக்கேன். என் பசங்களை வளர்க்குறதுல நான் பெருமைப்பட்டிருக்கேன். என் பசங்களை வளர்த்து வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சிருக்கேன், எல்லாம் பண்ணியிருக்கோம். அதில் எங்களுக்கு பெருமை.
நான் பெருமைப்படல, நம்ம பசங்க நல்லா இருக்கா அது போதும். நம்ம நல்லா இருக்கோம் நல்லா இல்லையோ பரவாயில்ல, நம்ம ரெண்டு பசங்க நல்லா இருக்காங்களா அது போதும் தான் நல்லா இருக்கும்.
நான் பெருமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஆக்சுவலி எப்படின்னா, நம்ம வந்துட்டு ஆஸ் அ கேர்ளாக இருக்கும்போது இப்போ பசங்களால எல்லா விஷயமுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம பொண்ணாக இருக்கும்போது, ஒரு பொண்ணாக இருந்து நம்ம ஒரு விஷயம் பண்ணுறோம் அப்படின்னாலே அது வந்துட்டு இப்போ சொசைட்டியில் வந்துட்டு ரொம்ப ஒரு ஹையாக பேசுவாங்க. இன்னொன்று நம்ம நிறையா பண்ண முடியும் வீட்டிலும். ப்ளஸ் இன்னொன்று என்னென்னா, நம்ம வந்துட்டு பிரின்சஸ் ட்ரீட்மெண்ட் கிடைக்கும் நமக்கு. ஆக்சுவலி பசங்களுக்கு வந்துட்டு அப்படி இருக்காது. ஆனால் ஆஸ் அ கேர்ளாக இருக்கும்போது நம்ம நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. லைக் அது வந்துட்டு நல்லாயிருக்கும்.
பெருமைப்படுறதுக்கு வந்து ஒரு பெண்ணா நம்மளால எல்லாம் செய்ய முடியுன்ற பெருமை எனக்கு இருக்கு. என்ன, நான் சோஷியல் ஒர்க் செஞ்சுட்டு So I am happy actually.
Okay.
பொண்ணா பிறந்ததுல நான் ரொம்ப ஹாப்பி பண்றேன்.
So good.
Always proud about being a woman.
Proud moments.
Proud moment.
கொஞ்சம் அட்வான்டேஜஸ் இருக்குது.
Yeah.
ஓகே.
நம்மளுக்கு ஈஸியா ட்ரெஸ்ஸஸ்லாம் கிடைக்கும், ஆக்சசரிஸ்லாம் அதிகமா கிடைக்கும். ஆனா பாய்ஸ்க்கு அப்படி கிடையாது.
We can dress up so in many ways.
Okay.
இப்போ நம்ம பாய்ஸ் ட்ரெஸ் கூட போட்டு போகலாம். ஆனா கேர்ள்ஸ் அப்படி எல்லாரும் அப்படி இருக்கலாம்ல.
எனக்கு வந்து ஃபெயிலியர் அந்த மாதிரிலாம் லைஃப்பில் எதுவுமே இல்லை. எவ்ரி திங் சக்ஸஸ் தான் எனக்கு. ஆனால் நான் என்ன நினச்சேனோ ஐ அச்சீவ்டு that. So அதில் எனக்கு குறுக்க ஒரு மேல் வருதோ அப்படிலாம் இல்லை இல்லை. When I am able to achieve everything, I feel very happy.
That's good. Thank you. Thank you. Have a good day.
So much. Thank you. You're doing a wonderful job.
Thank you so much.
Thank you.
Lyca Productions Subaskaran வழங்கும் அஜித்குமார் நடிப்பில் விடாமுயற்சி பிப்ரவரி 6 முதல் உலகமெங்கும்.